கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய ராஜ்யம் வருவதாக. மத்தேயு 6வது அதிகாரம் 10வது வசனம். இது பரமண்டல ஜெபம், த லார்ட்ஸ் பிரேயர். இயேசு ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது என்று கற்பித்த ஜெபத்தில் ஒரு முக்கியமான ஜெப குறிப்பு. இன்னைக்கு கர்த்தருடைய பிள்ளைகள் நம்ம கர்த்தருடைய சித்தப்படி ஜெபிக்கணும் என்று சொல்லி ரொம்ப ஆசையாக இருக்கிறோம். ஆனால் ஜெபிக்கணும் என்று சொல்லி அமரும் பொழுது உலகபூர்வமான காரியங்களை குறித்தே நாம் ஜெபிக்கிறோம். ஆனால் நான் சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுது நான் அதிகமாக சாப்பிட மாட்டேன். ஸோ அதனால் என்னுடைய அம்மா வந்து பக்கத்து வீட்டில் வந்து எனக்கு தட்டில் சாப்பாடு போட்டு அவங்க வீட்டில் அனுப்பி விட்டுருவாங்க. அவங்க வந்து ஒரு ஆங்கிலோ இண்டியன்ஸ். ஸோ அவங்க சாப்பிட்றதுக்கு முன்பதாக give us this day our daily bread அப்படின்னு சொல்லி அவங்க ஜெபித்து நன்றி செலுத்தி அவங்க சாப்பிடுவாங்க. அவங்களோடு கூட சேர்ந்து நானும் அந்த ஜெபத்தை ஏறெடுத்து சாப்பிடுவேன். ஆனால் ஒரு 5 வருஷத்துக்கு முன்பதாக கூட நான் அந்த நாட்களை நினைத்ததுண்டு. அதாவது ஒரு துண்டு பிரெட்டுக்காக கர்த்தர் வந்து ஜெபிக்க சொல்லியிருக்காரே, இந்த பிரெட்டு வந்து ஒரு ஏழைகளாக இருந்தால் கூட எல்லாருக்கும் எப்படியாவது ஒரு விதத்தில் கிடைச்சிரும் இல்லையா, ஆனாலும் ஏசப்பா இப்படி ஒரு ஜெபத்தை ஏறெடுக்க சொல்லியிருக்காரே என்று சொல்லி என்னுடைய அறியாமலே நான் நினைத்ததுண்டு. இன்னைக்கு கடைசி காலங்கள் நம்மளை நெருங்கி கொண்டிருக்கிற வேளையில பணக்கார நாடுகள் கூட ஒரு துண்டு பிரெட்டுக்காக அவங்க கியூல வரிசையில அதிகமான நேரங்கள் நின்று அதை வாங்கி கொண்டு செல்றத டிவியில பார்க்கும் பொழுது கர்த்தர் கற்பித்த அந்த ஜெபத்துடைய விசேஷமும் அதோடைய முக்கியத்துவமும் எவ்வளவு பெரிது என்பதை வந்து உணர முடியுது. கர்த்தர் கற்பித்த ஜெபம் நம்முடைய இதய துடிப்பாகவும் உயிர் மூச்சாகவும் மாறுகின்ற ஒரு கடைசி காலகட்டத்துல நாம் எல்லாரும் நின்று கொண்டு இருக்கிறோம். இந்த நேரத்துல கர்த்தர் தாமே உம்முடைய ராஜ்யம் வருவதாக என்று சொல்லி ஜெபிக்கக்கூடிய ஞானத்தையும் வெளிப்பாட்டையும் ஆவிக்குரிய கண்களையும் நமக்கு திறக்க வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொருவரும் நம்ம வந்து இந்த ஜெபத்தை ஆண்டவருடைய வாயினால உச்சரித்த உம்முடைய ராஜ்யம் வருவதாக என்ற ஜெபத்தை தனி நபராகவோ குழுவாகவோ சபையாகவோ குடும்பமாகவோ தேசமாகவோ எழும்பி ஜெபிக்க, நம்மை நாமே அர்ப்பணிக்க, ஜெபத்துல அர்ப்பணிக்க, ஆண்டவருடைய வருகைக்குரிய வசனங்களை தியானித்து ஜெபித்து இயேசுவே வாரும் என்று சொல்லி ஜெபிக்க ஆண்டவர் தாமே நம்மளை ஜெப ஆவியினால் நிரப்புவாராக. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். அல்லேலூயா.